ப்ரிலிமினரி, மெயின்ஸ் அண்ட் இன்டர்வியூ நிறைய ஸ்டேஜஸ் இருக்கும். அந்த ஒரு வருஷ காலம் வந்து ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். அவ்வளோ ஈஸியாலாம் கடந்து போயிட முடியாது. ஸ்மார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க்னு சொல்லலாம், நத்திங், ஒன்றும் பண்ண முடியாது. You have to do hard work. அதுக்காக 10 மணி நேரம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. 4 மணி நேரமாக வந்து மிக சரியாக படிச்சாலே போதும். என்ன சார் பெரிய examination, mother of all examination, இதுக்கு இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணணும், இவ்வளோ சப்ஜெக்ட், ஜென்ரல் ஸ்டடீஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, எப்படி சார் நாங்கள் படிக்கிறது? நான் வந்து I am not going to tell any strategy. எது உங்களோட லெவல் பிளேயிங் ஃபீல்டாக இருக்கும், உங்களுடைய பொசிஷன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நீங்க படிச்ச விஷயத்த ஒரு டெஸ்ட் எழுதி, இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டியூட்லயோ இல்லை இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம்லயோ ஒரு டெஸ்ட் எழுதி பாருங்க. உங்க கையில இருக்கிற 5 விரல்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னா, நான் இதை வந்து ஸ்ட்ராட்டஜின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நிச்சயமா அது இங்க இருக்கிற 75% பேருக்கு அது பொருந்தாது. 75% பேருக்கு பொருந்தாது. மீதி 25% பேருக்கு அவங்க பொருந்தும்னு நினைச்சு போனாலும் வந்து ஒரு 2-3 நாள்ல வந்து they'll be back to their original form. So இப்படி வந்து யூபிஎஸ்சி யாரை செலக்ட் பண்ணுது, யாரை தேர்ந்தெடுக்குது அப்படின்னா, நந்தகுமார் சார் சொன்னாங்க, உனக்கு அந்த ஆளுமை இருந்தா உன்னை யூபிஎஸ்சி ஆட்டோமேட்டிக்கா தேர்ந்தெடுக்கும். இங்க இருக்க அத்தனை பேரும் யாரை வந்து யூபிஎஸ்சி செலக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு 2 மாத காலத்துல அவர்களிடம் பழகினாலே தெரிஞ்சிடும். என்ன பெரிய படிப்பு வேணுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. நான் வந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒரு அரசு பள்ளியில தான் படித்தேன். அரசு பள்ளி மாணவன் தான். 11வது 12 கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் வந்து சென்ட் பீட்டர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ். என்னுடைய 10ஆம் கிளாஸ் மதிப்பெண் வந்து இங்க இருக்கிற பாதி பேரை விட மிக குறைவான மதிப்பெண்ணாக தான் இருக்கும். 12ஆம் கிளாஸ் சொல்லவே வேண்டாம், இங்க இருக்க 80% பேரை விட என்னுடைய மதிப்பெண் குறைவாக தான் இருக்கும். எது என்னை தூண்டியது? அப்பாவுடைய சிந்தனையா, இல்லை இந்த சமூகத்தினுடைய ப்ரெஷரா, இல்லை வேற என்ன, எந்த ஒரு விஷயம் என்னை தூண்டியது அப்படின்னா, நான் இந்தியன் ஆயில் கார்பரேஷனை ரிசைன் பண்ணிட்டு ஒரு நாள் நான் உட்காந்து யோசிக்கிறேன். எங்க அப்பா சொல்லிட்டாரு, ஏதோ ஒரு வேகத்துல ரிசைனும் பண்ணிட்டோம். அப்போ எனக்கு 2 ஆப்ஷன் என் கையில இருந்தது. ஒன்று MBA படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன், இல்லைனா யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. தென் அன்னைக்கு நான் ஒரே ஒரு கால்குலேஷன் மட்டும் நான் பார்த்தேன். ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேன். யூபிஎஸ்சியில பெரும்பாலான மாணவர்கள் வந்து தமிழ் மீடியம்ல படித்தவர்களோ இல்லை அரசு பள்ளியில படித்தவர்களோ வந்து கிளியர் பண்றாங்க அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி வித் டேட்டா பேஸோட கொடுத்திருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்சம் பேர் வந்து நீங்க யூபிஎஸ்சி எழுதுறாங்க அப்படின்னா, மெயின்ஸ் ப்ரிலிமினரி எழுதுறாங்க அப்படின்னா, மெயின்ஸ்க்கு போறது 13,000 பேர் தான். இந்த நம்பர் ஏதோ பெரிய ஹியூஜ் நம்பரா தெரியும், 10 லட்சம் எங்க இருக்கு, 13,000 நம்பர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. அதை உண்மையிலேயே படிச்சுட்டு எழுதுறவனை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 50 பேராக தான், 50,000 பேராக தான் இருக்கும். 1:5 எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனா இருந்தாலும் சரி, உன்னை சுத்தி இருக்கிற ஒரு 5 நபர்கள், 5 நபர்களில் ஒருவராக நீங்கள் இருந்தால் நிச்சயமாக உங்களால ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டப்படணும். மெயின்ஸுக்கு போனதுக்கப்புறம் இன்டர்வியூல கொஞ்சம் கஷ்டப்படணும். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படி அதுக்கு பேர் வந்து இன்டர்வியூ கிடையாது, பர்சனாலிட்டி டெஸ்ட். எப்படி புலிவால பிடிச்சாலும் இறுக புடி.
பார்த்துக்கலாம், புலி கடிக்குதோ கடிக்கலையோ, பிடிக்கலாமா வேண்டாமா, கடிக்குமா கடிக்காதா, அதெல்லாம் வேற விஷயம். முடிவு எடுத்துட்டல்ல, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் முடிவு எடுத்துட்டல்ல. So you have to give your fullest. நீங்க உங்களோட சோல் அண்ட் ஹார்ட் எல்லாத்தையும் கொடுக்கணும். காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நான் ஏன் பர்சனாலிட்டி டெஸ்ட்டை கடைசியா வச்சிருக்காங்க? முதல்லயே வச்சு ஃபில்டர் பண்ணிடலாம் இல்லையா? பர்சனாலிட்டி டெஸ்ட் ஏன் கடைசியா வச்சிருக்காங்க அப்படின்னா, அட்மினிஸ்ட்ரேஷனை ரன் பண்றதுக்கு உங்களுடைய மார்க்ஸ் மட்டும் பத்தாது. நீங்க வந்து பியூட்டிஃபுல்லா நீங்க வந்து உங்க ஃபைலை டிராஃப்ட் பண்ணலாம், not necessary. உங்களுக்கு கீழே வந்து 1000 பேர் இருப்பாங்க அதை எழுதுறதுக்கு, அதை எழுதி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கீழே 1000 பேர் இருக்காங்க. எங்க வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரோட வேலை என்ன அப்படின்னா டிசிஷன் மேக்கிங். டிசிஷன் மேக்கிங்னா ஏதோ டாப் லெவல்ல பெரிய லெவல்ல எடுக்கிற டிசிஷன் மேக்கிங் கிடையாது. இன்னைக்கு என்ன கலர் ட்ரெஸ் போடுறோம் அப்படிங்கிறது கூட டிசிஷன் மேக்கிங் தான். பெரும்பாலான டாப்ல இருக்கிற சிஇஓஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான ட்ரெஸ் கோட் போடுவாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரே மாதிரியான ட்ரெஸ் போடுவார். மார்க் ஜக்கர்பர்க் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரே மாதிரியான ட்ரெஸ் போடுவாங்க. ஏன்? அவங்க கிட்ட ட்ரெஸ் வாங்குறது காசு இல்லையா என்ன? ஏன்னா டிசிஷன் மேக்கிங் ஃபேட்டிக்னஸ் வரும். நம்ம இந்த சின்ன சின்ன டிசிஷன்ல கூட நம்மளுடைய எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். இன்னைக்கு காலையில என்ன கலர் ட்ரெஸ் போடலாம் அப்படிங்கறத கூட நம்ம எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்களுடைய decision making is very very important. வேற ஏதோ பெரிய விஷயத்துல அவங்க டிசைட் பண்ண வேண்டியதா இருக்கும். அப்படி வந்து ஒவ்வொன்றா உங்களை வந்து செதுக்கணும். இந்த யூபிஎஸ்சி வந்து இன்னைக்கு வந்து நீங்க முடிச்சுட்டு போகும்பொழுது உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை வந்து உங்க மேல திணிச்ச மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஒன்றும் பண்ணாதீங்க, யார் சொல்றதையும் கேட்காதீங்க. நீங்க தனியா போய் உட்காந்து உங்க வீட்டுல என்ன சிலபஸ்ன்னு எடுத்து பாருங்க. உங்களுக்கு சொல்லி கொடுக்கிற காலங்கள் முடிந்து விட்டது. ஸ்கூல் காலேஜை நீங்க முடிச்சிட்டீங்க. நீங்க உட்காந்து நீங்க எடுத்து பாருங்க, சிலபஸ் எடுத்து பாருங்க. சிலபஸ் எடுத்து பார்த்துட்டு எது எதெல்லாம் உங்களுக்கு வராதுங்கிறத மார்க் பண்ணுங்க. எது எதெல்லாம் வரல அப்படிங்கிறீங்களோ அந்த அதுல இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. எப்படி சார் வராததை படிக்கிறது? படிச்சே ஆகணும், கிளியர் பண்ணணும் இல்லையா? வேற வழி இருக்கா? இல்ல. இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு வராது, எனக்கு இது பிடிக்காது அப்படின்னா வேற வழியே கிடையாது. எனக்கு ஒரு புக் எடுத்தீங்க அப்படின்னா மேடம் கூட சொன்னாங்க, அதாவது வந்து ப்ரூஸ்லியோட கோட். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், பாலிய நண்பர், அவர் ப்ரூஸ்லியோட மிகப்பெரிய ஃபேன். அவரோட பேருக்கு பின்னாடியே வந்து லீங்கிறத ஆட் பண்ணிட்டார். எப்ப போனாலும் ப்ரூஸ்லியை பத்தி தான் பேசுவார். மேடம் சொன்னாங்க, அதாவது வந்து 10,000 கிக்ஸை வந்து நீங்க 10,000 கிக்ஸ் பிராக்டிஸ் பண்ணவனை பார்த்து கூட எனக்கு பயம் கிடையாது, ஆனா ஒரே கிக்கை 10,000 தடவை பிராக்டிஸ் பண்ணவனை பார்த்து பயம். யூபிஎஸ்சியோட எக்ஸாக்ட் ஸ்ட்ராட்டஜியா தான். ஒரே ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு புக்கை எடுத்து படிங்க, ஒரே ஒரு புக்கை படிங்க, ஆனா அதை 10,000 தடவை படிங்க. 10,000 தடவை உங்களுக்கு படிக்க டைம்னா குறைந்தது ஒரு 3 தடவையாச்சும் அந்த புக்கை திரும்ப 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 படிச்சுட்டே இருங்க. படிச்சதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களோட பெர்செப்ஷன் டோட்டலா டிஃபர் ஆகும். அப்படி ஆகும்போது உங்களுக்கு எல்லா பெர்செப்ஷனும் தெரியும்.